ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன் வெஹிக்கல் வெயிக்கல் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டர் ப்ரீட் இந்த டிராக்டர் பத்தி தாங்க பார்க்க போனோம் இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க ஓனர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு ஓனருங்க ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கு மறக்காம ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க இதை கொண்டு முப்பத்தாறு கத்தி ரொட்டை அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து ட்ரெய்லர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குதுங்க எந்த இடத்துலேயும் பெயிண்ட் டச்சை எதுவுமே கிடையாதுங்க இன்ஜின் கீர்கிறோண்டெல்லாம் ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க டிராக்டரோட பிடிஓ பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குதுங்க டிஎன் ஐம்பத்தி எட்டு மதுரை ஆர்டிஓவில் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க ரொம்பவே குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்தியிருக்காங்க மூவாயிரத்தி ஐநூறு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தின ரொம்பவே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தினால டயர்னாலுமே ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே கொண்ட ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட டிராக்டருங்க டிராக்டரோட எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்கங்க முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா டிராக்டர் பற்றிய முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரம் பக்கத்தில் இருக்க ஒரு டிராக்டர் கரெக்டாக தான் இருக்குதுங்க டிராக்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபதாயிரம் விலை சொல்லியிருக்காங்க இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டர் பற்றிய ஃபர்தர் டீடைல்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம் உங்கள் வீட்டில் இது மாதிரி ஏதாவது செகண்ட் அண்ட் ஃபோர் வீலர் சேல்ஸ் இருந்தால் நம்ம சேனலை மறக்காம அப்ரோச் பண்ணுங்கள் ஓகே தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்